ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. சிவபெருமான வழிபாடு செய்கிறப்ப, சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறப்ப நமக்குள்ளே நிறைய கேள்விகள், அதற்கான பதில் சரியாக கிடைக்காம இருக்கும். சிவபெருமான சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருமா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில் தான் இந்த பதிவுங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்கிறதால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், அவரை வழிபாடு செய்கிறப்ப நம்ம என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்கிறப்ப சோதனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் சிவபெருமானை நான் வழிபாடு செய்ய ஆரம்பிச்ச பிற்பாடு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரச்சனை வந்துருச்சு, சிவபெருமானை வழிபாடு செய்தால் சோதனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்க. இதற்கான பதில், சிவபெருமான வழிபாடு செய்கிறதால சோதனை நமக்கு வரலைங்க. நம்ம கர்ம வினையால் தான் நமக்கு சோதனை வருது. நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு சிலருக்கு தான் நான் சொல்கிறேன், சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு அப்புறம் சில பிரச்சனைகள் சில சோதனைகள் வரும். சிவனை வழிபாடு செய்கிறதுனால தான் நமக்கு இதெல்லாம் வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும். இது முற்றிலும் தவறான ஒரு கேள்விங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்மை படைத்த நம்மை காத்து கொண்டிருக்கிற ஈசனுக்கு அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறது தெரியும். இத்தனை நாளாக நீ என்னை நினைக்கல, என்னை பார்க்கல, என்னை கேட்கல அப்படின்னாலும் உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது, இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக உன் பக்கத்தில் இருக்கணும், அதனால் நீ என்னை வழிபாடு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் சிவபெருமானை வழிபாடு செய்யணுங்கிற எண்ணத்தை நமக்குள்ளே உண்டு பண்ணுவார். அதன் பின்பு தான் நம்ம சிவபெருமான் வழிபாடு நடத்துவோம். அதன் பின்பு தான் அந்த பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனை பெரிய அளவில் நம்மை பாதிக்காது. காரணம் என்ன அப்படின்னா, பெருசாக பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் சிவபெருமான் நம்ம கூட வந்ததுனால அந்த பிரச்சனை கண்ணுக்கே தெரியாமல் சிறுசாக போயிடும். அந்த பிரச்சனையினுடைய வீரியம் குறைஞ்சிரும். அந்த பிரச்சனையினால் நமக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. உயிரே போகிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா தலையில் சின்ன அடியோடு தப்பிச்சுக்குவீங்க. அதற்கு தான் அந்த நேரத்தில் சிவபெருமான் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர்றாரு. சிவபெருமானை வழிபாடு செய்தால் ஒரு காலத்திலும் ஒரு நேரத்திலும் நமக்கு சோதனைகளே வராதுங்க. சிவபெருமான் நம்மை காக்கும் தெய்வம், நமக்கான தெய்வம், நம்ம கேட்ட வரத்தை இல்லைன்னு கொடுக்காம கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம்ங்க சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி. சிவபெருமானை சும்மாவெல்லாம் வழிபாடு செய்ய முடியாதுங்க. அவரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவருடைய அருளோ, அவரை வழிபாடு செய்யணுங்கிற பாக்கியமோ, அவருடைய கோவில்களுக்கு போகணுங்கிற ஒரு எண்ணமோ தோன்றவே தோன்றாது. அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவர் நினைக்கணும், நீ வா என்னை வணங்கு, உனக்கு நான் இந்த இதை தர்றேன், உன்னோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன், நீ என்னுடைய பக்தனாக இருப்ப அப்படின்னு அவர் நம்மை ஆட்கொண்டால் மட்டுமே நம்மை சி நம்மால் சிவபெருமான வழிபாடு செய்ய முடியும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. சிவபெருமான வழிபாடு செய்யறதுனால நமக்கு பிரச்சனைகளே கிடையாது.
பிரச்சனை வரப்போகுது, நான் உங்கூட அப்போ இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வாழ்க்கையில் வந்துடுறாரு. அதனால் சிவபெருமான் வழிபாடுங்கிறது நமக்கு ஒரு அருட்பிரசாதம். சிவபெருமானை நல்ல முறையில் வழிபாடு செய்யலாமுங்க, ஒரு தவறும் கிடையாது. சிவலிங்கத்தை வீட்டில் வச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. சிறிய அளவிலான சிவலிங்கத்தை வீட்டில் தாராளமாக வைக்கலாமுங்க. பானலிங்கம் வச்சு வழிபாடு செய்யலாம். யாரெல்லாம் சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அவர்கள் எல்லாருமே பாக்கியவான், புண்ணியவான், பணக்காரன், கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. பணமும் கோடிகளும் நம்மக்கிட்ட இருந்து ஒரு புண்ணியமும் கிடையாது. அதையெல்லாம் விட உயர்வானது, உலகத்திலேயே மிக உயர்வான சிவலிங்கம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா நம்ம மிகப்பெரிய பாக்கியவான், மிகப்பெரிய புண்ணியவான், மிகப்பெரிய என்ன சொல்கிறதுன்னு தெரியல, மிக உயர்ந்த ஒரு நிலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சிவபெருமானை வச்சு வழிபாடு செய்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை என்னன்னு சொல்கிறது, அது எல்லாத்துக்குமே கிடைக்காதுங்க. சிவபெருமானுடைய சிவலிங்கம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம கர்வமாக சொல்லிக்கலாம். நம்ம மனதார நல்ல முறையில் சிவபெருமானை வழிபாடு செய்யலாமுங்க. சிவலிங்கத்தை தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். மிக உயர்ந்த சிவலிங்கத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. சிவலிங்கம் அளவான சின்ன சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். பானலிங்கம் கிடைச்சிது அப்படின்னா அந்த பானலிங்கத்தை தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமுங்க. பானலிங்கம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இல்லத்தில் செல்வ செழிப்பு நல்ல முறையில் இருக்கும். அந்த இல்லத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்வும் அடுத்த கட்டம் நல்ல முறையில் முன்னேற்றமாகும். ஒவ்வொருவருடைய வாழ்வும் சிறப்பானதாக உயர்வானதாக இருக்குங்க. பானலிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களை கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவுமே வாராதுங்க. அப்படியே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கே வந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்ணுக்கு காணாமல் ஓடிவிடும். எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, துரோகிகள் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. பானலிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறது இவ்வளவு ஒரு சிறப்பானதுங்க. அதனால் வீட்டில் பானலிங்கம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சிறிய அளவிலான சிவலிங்கத்தை வச்சு நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். சிவலிங்கத்தை வச்சிருக்கிறப்ப பிரதோஷ நாள்லையோ அல்லது விசேஷ காலங்கள்லையோ தினம்தோறும் செய்ய முடியல அப்படின்னாலும் மாதத்தில் ஒரு முறையாவது நீரால் கழுவி நல்ல ஒரு திருநீர், சந்தனம், குங்குமம் வைத்து அவருக்கு ஏதாவது ஒரு மலர்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அபிஷேகம் செய்யலாமுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, பால் இருக்கா, பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். பால் ஊற்றி நீங்கள் அபிஷேகம் சிவபெருமான் சிவலிங்கத்துக்கு செஞ்சீங்க அப்படின்னா சுபிட்சமான வாழ்வு அமையுங்க, வளமான வாழ்வு அமையுங்க. இளநீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் சிவபெருமானின் அருள் நிறைந்து இருக்குங்க. இனிப்பு நீரால் அபிஷேகம் செய்தால், சர்க்கரை கலந்த நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எதிரிகளும் துரோகிகளும் அழிந்து போவார்கள். இனிமையான வாழ்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. தயிரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் புத்திர பேறு கிடைக்குங்க. குழந்தை உள்ளவர்களுக்கு அந்த குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்குங்க.
ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் நமக்கு ஒவ்வொரு பலன் கிடைக்குங்க. இந்த எல்லா அபிஷேகமும் நம்ம செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செஞ்சால் சிறப்பு. செய்ய முடியல அப்படின்னாலும் சிறிது சர்க்கரை எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு சிவபெருமானுடைய அந்த லிங்கத்தில் ஊற்றி அபிஷேகம் செய்து கழுவிட்டு சந்தனமும் குங்குமமும் வைத்து வழிபாடு செய்தால் போதுங்க. எது இருந்தாலும் சரிங்க, பால் இருக்கா, தயிர் இருக்கா, இளநீர் இருக்கா, ஏதோ ஒன்று, இந்த பொருட்கள் எல்லாம் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். ஒன்றுமே இல்லையா, சிறிதளவு திருநீர் எடுத்து தண்ணியில் கலந்து அந்த திருநீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இந்த ஜென்மத்திலும் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய அனைத்து ஜென்மங்களையும் சிவபெருமானுடைய பேரருள் நமக்கு நிச்சயமாக இருக்குங்க. சுவாமி என்னும் பெரும் வரம் வேணும், சிவபெருமானுடைய திருவடியில் நான் இளைப்பாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரதோஷ நாளில் இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு மூன்றில் அபிஷேகம் செய்து பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலை வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பிறவாமை என்னும் பெரும் வரம் கிடைக்கும். சிவனின் திருவடியில் இளைப்பாறக்கூடிய நல்ல ஒரு யோகமான நல்ல ஒரு சாந்தி நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.